Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோட கூட இருப்பதாக. இந்த ஜூலை மாதம் முதல் நாளில் கூட கர்த்தர் நமக்கு ஒரு அழகான ஜீவ வார்த்தையை கொடுத்திருக்கிறார். என்ன சொல்கிறார் பார்க்கலாமா? அவர் சொல்கிறத பாருங்களேன். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். திரும்புகிறவர்களுக்கு தான் தருவார். ஏசப்பா இந்த பூமியில் வந்தபோது தன்னுடைய வேலைகள் எல்லாம் தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய தாய் தகப்பனாருக்காக எல்லா வேலைகளையும் செய்து முடிக்கிறார். உற்சாகமாக செய்கிறார். அவருக்கு நேரம் வருகிறது. அந்த வேலை வரும்போது ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு வருகிறார். அந்த இடத்துல வந்து வார்த்தை கொடுக்கிறார். எடுத்த உடனே நீதியை குறித்து பேசுகிறார். இப்பொழுது இடம் கொடு, அப்போது எல்லா நீதி நிறைவேறதுக்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும் என்று சொல்லுகிறார். எல்லாம் முடிந்தது. கடைசியில் அவர் சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை பாருங்கள். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிட்டு அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு பெரிய கிருபைகளையும் இரக்கங்களையும் கர்த்தருடைய அன்பினால் கிடைப்பதற்கு கர்த்தர் வழிவாசல் தருகிறார். அவர் மெசேஜ் கொடுக்க ஞானஸ்நானம் எடுத்து கரையேறுகிறார். பிசாசுடைய தந்திரங்களுக்கு இடம் கொடாமல் ஜெயிப்பதற்கு பெரிய காரியங்களை செய்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசியில் நடக்கிற சம்பவம் பாருங்கள், சூப்பராக பேசுகிறார். மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்கிறார். மனம் திரும்புங்கள். மனம் திரும்பாமல் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. மனம் திரும்புங்கள். ஆண்டவர் எதிர்பார்க்கிற பிள்ளைகளாக மாறுவோம். தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்புகளுக்கு எதிர்ப்பாயிராமல் ஏக்கத்துடன் அர்ப்பணிப்போம், ஏக்கத்துடன் அடிபணிவோம். தேவன் விரும்புகிற பாத்திரங்களாக உங்களையும் என்னையும் அர்ப்பணிப்போம். நம்முடைய கஷ்டங்கள் நமக்கு தெரியும் தான், வேதனைகள் இருக்குதான், துன்பங்கள் இருக்குதான். ஐயோ எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று சொல்லி இருதயத்தில் யாரும் சொல்ல முடியாத ஏக்கத்துடன் ஒரு வலியோடு கூட இருக்கலாம். மனம் திரும்புவதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுதான் இங்கே சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். இங்கே அரணுக்கு திரும்புங்கள் என்று சொல்லுகிறார் இயேசப்பா. மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். அவர்தான் நமக்கு பாதுகாப்பு, அவர்தான் நமக்கு அரண், அவர்தான் நமக்கு பெரிய காரியம் செய்யக்கூடியவர். திரும்பி பார்ப்போமே, எதற்கோ ஓடுகிறோம். ஏசப்புடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் கைவிட்டு விடுவாரோ? கைவிடவே மாட்டாருங்க. அவருக்கு நிறைய பேர் இருக்குது. யெகோவா தேவனுக்கு 1000 நாமங்கள், எதை சொல்லி பாடுவேன் என்று சொல்லி அவருடைய வார்த்தைகளை இஷ்டம் போல பாடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா? என்ன சொல்கிறார் பாருங்களேன். திரும்பணும். திரும்பினா என்ன கிடைக்கும்?
ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். திரும்பி இருந்தால் கர்த்தர் நன்மை தருகிறது நீங்கள் பார்ப்பீங்க, ரசிப்பீங்க, ருசிப்பீங்க. நன்மையை கர்த்தர் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். எப்படியாப்பட்ட நன்மை தருவீங்களா? ரெட்டிப்பான நன்மை. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தருவார், பூமிக்குரிய ஆசீர்வாதம் தருவார். வரங்கள், வல்லமைகள், கனிகள், அபிஷேகத்தை தருவார். இந்த பூமியில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான எல்லா ஏக்கமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தருவார். என்ன எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க? எதிர்பார்ப்புகளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய ரெடியாக இருக்கிறார்ல. அவர் என்ன சொல்லிக்கிறாரு? நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள். அதுதான் யோவான் ஸ்நானன் சொன்னார், மனம் திரும்புங்கள். ஏசப்பாவும் சொல்கிறாரு, மனம் திரும்புங்கள். ஆவியானவர் சொல்லுகிறாரு, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நியாயத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்னு சொல்லுகிறார். அப்போ நமக்குள்ளே எது இருக்கக்கூடாது என்பதை முதலாவது நாம் தீர்மானிக்க வேண்டும். தேவன் நம்மத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு நம்ம அப்படியே விட்டு கொடுக்கணும். அப்போ இந்த நாளில் கர்த்தருடைய அன்பு பிரசனம் நிறைவாய் கடந்து வர வேண்டுமானால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆண்டவர் இன்று உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய பிரியமாக இருக்கிறார். உங்கள் வேலையில் ஒரு அற்புதம், குடும்பத்தில் ஒரு அற்புதம், பிரச்சனைகளில் தவிச்சிட்ருக்கீங்களா, அந்த பிரச்சனைகளுக்கு திருப்பி போட்டு ஒரு அற்புதம் செய்ய விரும்புகிறார். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய மகிமையான கரம் கூட இருந்து நன்மை செய்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன்னு சொன்னீங்களப்பா. இரட்டிப்பான நன்மையை உங்களுடைய பிள்ளைகளை கொடுப்பதற்காக நீங்கள் சிந்தின பரிசுத்த ரத்தத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஆசுதமாக இருக்க கர்த்தர் அருள் புரியும், பெரிய காரியம் செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.